உறவுகளுக்கு தடை போட்ட sasikala, முதல்வருக்கு சென்றதா ரகசிய கடிதம்? அப்பல்லோ மருத்துவமனையில் இரண்டு மாதங்களை கடந்தும் சிகிச்சை பெற்று வருகிறார் முதல்வர் ஜெயலலிதா. சில நாட்களாக மருத்துவமனைக்குள் மன்னார்குடி உறவுகளுக்கு அனுமதி அளிக்கப்படவில்லை. முதல்வரின் கவனத்திற்கு தகவல்கள் சென்றுவிடக்கூடாது என்பதற்காகவே இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் sasikala என்கின்றனர் கார்டன் வட்டாரத்தில். தமிழக முதல்வர் ஜெயலலிதா காய்ச்சல் மற்றும் நீர்சத்து குறைபாடு காரணமாக செப்டம்பர் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி தீவிர சிகிச்சையில் அனுமதிக்கப்பட்டார். நோய் தொற்றின் பாதிப்பிலிருந்து மீண்டுவிட்டார் முதல்வர். தற்போது சிங்கப்பூர் நிபுணர்களின் உதவியோடு பிசியோதெரபி சிகிச்சைகள் தொடர்ந்து கொண்டிருக்கின்றன. இருப்பினும் முதல்வர் எப்போது வீடு திரும்புவார் என அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படவில்லை. தினம்தோறும் மருத்துவமனை வாயிலில் பூஜை செய்வது, பூசணிக்காய்களை உடைப்பது, அதிமுக தொண்டர்களின் வருகை போன்றவற்றால் அப்பல்லோவின் இயல்பு வாழ்க்கையில் அதிக பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் அதிகப்படியான நஷ்டம் ஏற்பட்டுள்ளது என்ற தகவலும் வெளியில் பரவுகிறது. வெளிநாட்டிலிருந்து சிகிச்சைக்காக வருபவர்களின் எண்ணிக்கை கணிசமாக குறைவதால் முதல்வர் கார்டன் திரும்ப வேண்டும் என்பதில் அப்பல்லோ மருத்துவமனையும் உறுதியாக இருக்கிறது. ஆனால் பிசியோதெரபி சிகிச்சை உட்பட நிலைமை முழுமையாக சீரடைந்த பிறகே கார்டன் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதில் sasikala உறுதியாக இருக்கிறார். இப்படி ஒரு சூழலுக்கு இதுவரையில் அப்பல்லோ நிர்வாகம் ஆட்பட்டதில்லை. இதையொட்டியே மூன்று முறைக்கும் மேல் மீடியாக்களிடம் பேசிவிட்டார் அப்பல்லோ நிறுவனர் பிரதாப் ரெட்டி. ஒவ்வொரு முறையும் முதல்வர் நலமுடன் இருக்கிறார், வீடு திரும்புவதை அவரே உறுதி செய்வார் என சொல்லிக்கொண்டே இருக்கிறார். மருத்துவமனையில் இருந்தபடியே அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் உத்தரவு பிறப்பிக்கிறார் sasikala என விவரித்தார் மருத்துவமனை ஊழியர் ஒருவர். மருத்துவ சிகிச்சைக்காக முதல்வர் அனுமதிக்கப்பட்ட நாள் முதலாக திவாகரன், தினகரன் உட்பட sasikalaவின் உறவினர்கள் அனைவரும் அப்பல்லோவை வலம் வந்தனர். முன்னாள் வளர்ப்பு மகன் சுதாகரன் மருத்துவமனை வாசலில் தவமிருந்துவிட்டு கிளம்பினார். முதல்வர் அனுமதிக்கப்பட்டிருந்த தளத்திற்கு அவரை அனுமதிக்கவில்லை. இதுநாள் வரையில் முதல்வரின் கோப பார்வையில் இருந்தவர்கள் மீண்டும் கார்டன் வட்டாரத்திற்குள் வருவதை அதிர்ச்சியோடு கவனித்துக் கொண்டிருந்தனர் சீனியர்கள் சிலர். இதனால் அதிமுக வட்டாரத்தில் கூடுதல் பதற்றமும் ஏற்பட்டது. தற்போது முதல்வர் குணமடைந்து விட்டதால் யாரும் அப்பல்லோவிற்கு வரவேண்டாம் என கண்டிப்புடன் கூறிவிட்டார் sasikala என்கிறார் அதிமுக நிர்வாகி ஒருவர். அவர் நம்மிடம், சிகிச்சை தொடங்கிய நாள் முதலாக டாக்டர் சிவகுமார் முதல்வருக்கு உறுதுணையாக இருந்து வருகிறார். அதன் பிறகு திவாகரன் மகள் ராஜமாதங்கி, டாக்டர் விக்ரம் ஆகியோர் உதவிக்கு வந்தனர். இவையெல்லாம் எந்த விமர்சனத்தையும் எழுப்பவில்லை. இவர்கள் மீது முதல்வருக்கு எந்தவித வருத்தமும் இல்லை. ஆனால் sasikalaவின் சகோதரர்கள் வருகை குறித்து முதல்வரின் கவனத்திற்கு தகவல் சென்றால் தேவையற்ற விளைவுகள் ஏற்படும் என்பதையும் உணர்ந்து வைத்திருக்கிறார் sasikala. அதிலும் முதல்வரின் செயலர் அதிலும் முதல்வரின் செயலர்களுக்கு sasikala pushpa எழுதிய கடிதமும் கூடுதல் தலைவலியை ஏற்படுத்தியிருக்கிறது. தமிழக முதல்வரின் கவனத்திற்கு என எழுதப்பட்ட இந்த கடிதத்தை அரசு ஆலோசகர் sheela balakrishnan தலைமைச் செயலாளர் ராமமோகன் ராவ், முதல்வரின் செயலர் வெங்கட்ரமணன் ஆகியோருக்கு அனுப்பியிருக்கிறார். அந்த கடிதத்தில், தாங்கள் சிகிச்சையில் இருந்தபோது தஞ்சாவூரில் சின்னம்மா பேரவை என்ற அமைப்பு தொடங்கப்பட்டது. கட்சியின் துணை பொதுச் செயலாளராக சசிகலாவை முன்னிறுத்தும் வேலைகளும் நடந்தன. உங்களுக்கு எதிராக தீட்டப்பட்ட திட்டங்களை நான் முறியடித்தேன். எனக்கு எதிராக கட்சியின் எம்பி எம்எல்ஏக்களின் அறிக்கை வெளியிடுமாறும் கேட்டுக்கொண்டனர். நான் தங்களுக்கு ஆதரவாக பேசுவதால் யாரும் என்னை எதிர்க்கவில்லை. இப்போதும் உங்கள் அருகில் உள்ளவர்கள் மீது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி எதுவும் எனக்கு கிடையாது. அரசியல் ரீதியாகத்தான் அவர்களை எதிர்க்கிறேன் என விவரித்துவிட்டு முதல்வர் சிகிச்சை பெற்று வந்த காலத்தில் அவரை சுற்றி நடந்த சம்பவங்களையும் தொகுத்து எழுதியிருக்கிறார். கார்டன் முகவரிக்கு அனுப்பினால் மறைத்து விடுவார்கள் என்பதால் அரசு செயலர்களுக்கு அனுப்பியிருக்கிறார் sasikala pushpa. இப்படி ஒரு கடிதத்தை முதல்வரின் பார்வையிலிருந்து மறைப்பார்களா என்ற கேள்வியும் எழுகிறது. இதற்கு வலு சேர்க்கும் வகையில் மன்னார்குடி உறவுகள் மருத்துவமனையை வளைய வந்தால் சர்ச்சைகள் ஏற்படும் என்பதால் கூடுதல் எச்சரிக்கையுடன் எதிர்கொள்கிறார் sasikala என்றார் விரிவாக. இந்நிலையில் நாடாளுமன்ற உரிமைக்குழுவின் கவனத்திற்கு புகார் மனு ஒன்றையும் அனுப்பியிருக்கிறார் sasikala pushpa. அந்த மனுவில், என் மீது தொடர்ச்சியான பொய் வழக்குகளை தொடர்ந்து வருகிறது அதிமுக அரசு. அடிப்படை முகாந்திரம் இல்லாமல் இந்த வழக்குகள் போடப்பட்டுள்ளன. எனக்கு எதிராக ஆஜரான வக்கீல் ஒருவரின் வீட்டை நான் தாக்கியதாக வழக்கில் சேர்த்துள்ளனர். அந்த வழக்கறிஞர் வீட்டில் சிசிடி கேமரா உள்ளது. அதை ஆய்வு செய்தாலே உண்மை புரியும். இந்த வழக்கில் பதியப்பட்ட முதல் எஃப்ஐஆரில் அடையாளம் தெரியாத நபர்கள் என்றுதான் குறிப்பிட்டுள்ளனர். என்னை அலைக்கழிக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக வழக்கில் என்னையும் சேர்த்துவிட்டனர். இது குறித்து தமிழக காவல்துறை அதிகாரிகளிடம் விசாரணை நடத்த வேண்டும் என குறிப்பிட்டிருக்கிறார். நாடாளுமன்ற உரிமைக்குழுவில் சிபிஎம் கட்சியின் அகில இந்திய பொதுச் செயலாளர் சீதாராம் யெச்சூரி, கனிமொழி போன்றவர்கள் இருக்கின்றனர். எனவே தமிழக உள்துறை செயலர் மற்றும் காவல்துறை தலைவர் ஆகியோருக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்படலாம். அரசு செயலர்களுக்கு எழுதப்பட்ட கடிதம் ஒருபுறம், நாடாளுமன்ற உரிமைக்குழுவுக்கு அனுப்பப்பட்ட கடிதம் மறுபுறம் என சசிகலாவுக்கு எதிரான அரசியலை கூர்மைப்படுத்திக் கொண்டே வருகிறார் sasikala pushpa என்றனர் அவரது ஆதரவாளர்கள்.